வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது குறித்தான கூடுதல் விவரம் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, வங்கதேசத்தில் ஏற்பட்ட வன்முறை காரணமாக இந்தியாவில் தஞ்சமடைந்த ஷேக் ஹசீனா தற்போது குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வங்கதேச மாநிலத்தில் கடந்த ஆண்டு ஜூலை ஆகஸ்ட் காலகட்டங்களில் இடஒதுக்கீடு சார்ந்த விஷயங்களை எதிர்த்து அங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து கடுமையான போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக வங்கதேச இராணுவத்தினுடைய சிலரின் உதவியின் பெற்று அதன் பிறகாக இந்தியா தப்பி வந்திருந்தார் ஷேக் ஹசீனா. அதன் தொடர்ச்சியாக ஒன்றரை வருடங்களாக இந்தியாவில் தான் தஞ்சம் புகுந்திருக்கிறார். இந்த நிலையில் தான் அந்த போராட்டத்தின் போது போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் மீதான அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் வந்து பிரச்சனைக்கு வந்து உள்ளாகியிருந்தது. அதன் குறிப்பிட்டு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் வந்து தொடர்ச்சியான அந்த வழக்குகளானது வந்து போடப்பட்டிருந்தது. அதில் குறிப்பிட்டு இந்த போராட்டம் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் விதமாக துப்பாக்கிச்சூடு சார்ந்த விஷயங்களுக்கு ஷேக் ஹசீனா உள்ளிட்டோர் வந்து உத்தரவிட்டது வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலாக குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் தொடர்பான இந்த வன்முறை, இந்த போராட்டம் தொடர்பான விஷயங்கள் தொடர்பான வழக்குகள் வந்து அங்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அதே போல இதில் இவருடைய அரசு, இவருடைய சக அமைச்சர்கள் மீதும் வந்து தொடர்ச்சியாக அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது அவருக்கு மரண தண்டனை வந்து வழங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு வாதம் வந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த இன்றைய தினம் இந்த தீர்ப்பானது வந்து வழங்கப்பட்டிருக்கிற நிலையில குற்றவாளி ஷேக் ஹசீனா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தற்போது சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா வந்து மீண்டும் இந்தியாவிலிருந்து தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வந்து நாடு கடத்தப்படுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல என்ன மாதிரியான தண்டனை வந்து வழங்க போறாங்க அப்படிங்கிறது குறிப்பிட்டு பார்க்க தற்போது வரைக்கும் வந்து குற்றவாளி அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும் நிலையில அடுத்த கட்டமாக என்ன தண்டனை வந்து வழங்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இருந்த போதிலும் கூட இந்த தீர்ப்பு வருவதற்கு சில சில மணி நேரத்துக்கு முன்பாக இறைவன் கொடுத்த உயிர் வந்து இறைவனே வந்து எடுத்துக்கொள்வதற்கு வந்து நான் எந்த விதமான ஒரு தடையும் தடையாக இருக்க போவதில்லை அப்படிங்கிற ரீதியில் ஷேக் ஹசீனா ஒரு ஆடியோ வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த தீர்ப்பு வந்ததன் தொடர்ச்சியாக வங்கதேசத்தில் பல்வேறு பகுதியில் வந்து பரபரப்பான ஒரு பதட்டமான சூழலானது வந்து தற்போது ஏற்பட்டிருக்கிறது.
ஜீவபாரதி, தகவலுக்கு நன்றி.